வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது துர்க்கை அம்மன் படம் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து மிகப்பெரிய செல்வந்தர் ஆவது எப்படி என்பதை பற்றி. இந்த படத்தில் காட்டியபடி துர்க்கை அம்மன் படம் உள்ள ஐந்து ரூபாய் நாணயம் கிடைத்தால் அதை பத்திரப்படுத்தி கொள்ளவும். அதன் பிறகு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை என்ன செய்ய வேண்டும் என்றால், துர்க்கை கோவில் அல்லது துர்க்கை படம் முன்பு அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். அதன் பிறகு துர்க்கை அம்மன் படத்தின் முன்பு ஒரு வெள்ளை பேப்பரை வைத்து துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்யக்கூடிய குங்குமத்தை வாங்கி வந்து இப்பொழுது நான் சொல்லப்போகும் மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். அதாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை துர்க்கை அம்மன் படத்தின் முன்பு உள்ள வெள்ளை காகிதத்தில் வைத்து இந்த குங்குமத்தினால் அர்ச்சனை செய்தவாறு, அதாவது கையில் எடுத்து மந்திரம் சொல்லி அந்த நாணயத்தின் மேல் போட வேண்டும். இவ்வாறாக ஒன்பது முறை செய்ய வேண்டும். இந்த தாந்திரிகத்திற்குரிய மந்திரம் ஓம் தும் துர்க்கையே நம. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறி ஒன்பது முறை குங்குமத்தை அந்த நாணயத்தின் மீது போட வேண்டும். அதன் பிறகு ஒரு பிளாஸ்டிக் கவரில், அதாவது பிரித்து ஒட்டக்கூடிய பிளாஸ்டிக் கவரில் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் குங்குமத்தை போட்டு பர்சிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்துக்கொள்ளவும், அல்லது வியாபாரம் செய்யும் இடத்தில் வைத்துக்கொள்ளவும். இவ்வாறாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகு காலத்தில் இதை செய்து வர வாழ்வில் வற்றாத செல்வமும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் பெரிய செல்வந்தர் ஆகவும் எதிரி தொல்லை நீங்கவும் இந்த அற்புதமான thanthrigam பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடையலாம். இதே thanthrigam செய்வதனால் உங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஆகவே இந்த அற்புதமான thanthrigam அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஹாய், வணக்கம். நான் வந்து ஜனார்த்தனன். நான் மாங்காட்டிலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் மெக்கானிக் அந்த மாதிரி சின்ன சாஃப்ட்வேர் ஒர்க்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது ஃபஸ்ட்டு. ஏன்னா அண்ணா தான் கூப்பிட்டு வந்தார். அண்ணாவுக்கு தான் எல்லாமே தெரியும். நான் அவர் கூட தான் வந்தேன். அவருக்கு அது பழகுனார். பட் அவருக்கு சரியாக செட் ஆகலைங்கிறதால நானே சரி அதில் நானும் எனக்கும் ஒரு ஆப்ஷன் கிடச்சிது அந்த டைமில் பழகிறதுக்கு, இந்த ஆவிகளோட பேசலாம் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் நம்பிக்கை இல்லை. முதல்ல எனக்கு எதுவுமே தெரியாது ஃபஸ்ட்டு, ஏன்னா ஜீரோ தான் இதில். அப்படிங்கிறப்ப தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு அவர். அவங்களோட எப்படி பேசணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி அது நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து என் கூட நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அவர் அவர் என் கூட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார் மெடிக்கல் ஷாப்பில். அவருக்கு ரொம்ப பழக்கம். ஏன்னா அவர் இறக்கும்போது நான் அவர் கூட தான் இருந்தேன். அப்படிங்கிறப்போ அவருடைய நேம் வச்சு நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அவரையே வாங்க வாங்க, அவர் பேர் வந்து ஜிலானி பாய், வாங்க ஜிலானி பாய் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் நான் ஃபோக்கஸ் பண்ணி வர வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் வந்து ஜஸ்ட் என் கையை மட்டும் பேனாவோட ஹோல்ட் பண்ணிவிட்டு நார்மலாக வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் கூப்பிட்டுட்டே இருந்தேன், ஏதாவது பண்ணுங்க, சிக்னல் கொடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு மாதிரி வேவ்லேருந்தாக கையெல்லாம் போக ஆரம்பிச்சுது.
ஆரம்பத்தில் நான் என் கை மூவ் பண்ணுறேன்னா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பீரியடுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க பாய் அப்படிங்கிறப்போ. இப்போ முதல் எழுத்து வந்து என்ன எழுதுன்னு எனக்கே தெரியல. செகண்ட் டைம் வந்து கிளியராக நீங்கள் எழுதி கொடுங்க அப்படிங்கிறப்போ அவர் என்ன எழுதுறான்னு அந்த லெட்ரு என்னால் ஃபைன் பண்ண முடியல. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஆ அப்படிங்கிறது. எனக்கு தெரியல, ஏன்னா நான் எழுதுறதா இருந்தால் எனக்கு எழுதும் போதே தெரியாது நான் என்ன எழுதுறேன்னு சொல்லிட்டு. பட் அது எழுது எழுதி முடிக்கும் போது என்ன வரப்போகுதுங்கிறது எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே இது ஒரு ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் என்னுடைய ஹேண்ட் மூவ்மெண்ட் வந்து எனக்கே தெரியுது, இது என்ன மீறி ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு முன்னாடியாக கூட லைட்டாக ஏதோ சம்திங் பேப்பர் மூவ் பண்ணும்போது ஏதோ ஒரு, ஆனால் ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் அதுவே ஏதோ எழுதுறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் அதுக்கப்புறம் எனக்கு அவர் கூட கம்யூனிகேட் பண்ணும்போது இவர் கரெக்டானதா அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக அவருக்கு தெரிஞ்ச சில பேர்கள்லாம் கேட்டேன். ஏன்னா அவருக்கும் எனக்கும் சில முக்கியமான நண்பர்கள்லாம் இருக்காங்க. கடையில் ஓ வேலை செஞ்ச ஓனர் பேர் கேட்டேன், அவர் கிட்டத்தட்ட எழுதினார். அது மாதிரி என்னுடைய நண்பனும் கடையில் வேலை செஞ்சான், அந்த பேரும் கேட்டேன், கிட்டத்தட்ட அந்த நேமும் வந்துச்சு ஆல்மோஸ்ட். பட் என்னன்னா அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி தான் எனக்கு இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால எனக்கு வந்து இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், நிறைய பண்ண பண்ண தான் மேபி நான் கொஞ்சம் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.